Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு சமையல் வீடியோலாம் இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற என்னோட bero organization தான் பார்க்க போகிறோம். என்னோட pattu sarees, ஃபேன்சி sarees எல்லாமே வந்து மோஸ்ட்லி அம்மா வீட்டில் தான் வச்சுருப்பேன். ஒரு மூணுலேருந்து நாலு saree போல தான் அவசர தேவைக்கு நான் என்னோட வீட்டில் வச்சுருக்கேன். மற்றபடி கல்யாணத்துக்கு வாங்கினது, கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கினது, ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் வாங்கி சேர்த்ததுன்ட்டு எல்லா சாரீஸுமே வந்து அம்மா வீட்டில் தான் வச்சுருக்கேன். நான் வந்து அம்மா வீட்டுக்கு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து வர மாதிரி இருக்கும். அதுவுமே மேக்ஸிமம் டூ டேஸ் இல்லைனா மினிமம் ஒன் டே இருக்கிற மாதிரி தான் வந்திருப்பேன். அப்புறம் எப்படி சாரீஸ்லாம் இவ்வளோ அழகாக மடித்து க்ளீனாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே வந்து அம்மாவோட கைப்பக்குவம் தான். எதனா நம்ம நடுவில் எதனா ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு சாரியோ எடுத்தால் கூட கலையாத மாதிரி அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய எல்லா சுடிதார் டாப்ஸும் சரி, இல்லை நார்மல் சாரீஸும் சரி, இல்லை பட்டு சாரீஸும் சரி, எல்லா துணிகளையுமே வந்து அம்மா வந்து நார்மலாக மடிக்காமல் வித்தியாசமாக அழகாக மடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி மடித்து வச்சா கண்டிப்பாக எப்பவுமே வந்து துணி கலையாமல் அழகாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த பட்டு சாரி காமிக்கிறேன் பாருங்க. எப்படி வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டாலும் வந்து கலையவே கலையாது. அவ்வளோ அழகாக மடிச்சு வச்சிருந்தாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தூக்கி போடுறேன் அப்படின்றது. பட் மடித்த துணி கலையவே இல்லை. ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம நார்மலாக மடிக்கிற மாதிரி தான் ஃபுல்லாக நீளமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்டர் அளவு மட்டும் விட்டுட்டு மீதி அப்படியே மடிச்சுட்டு ஒரு சைடு பார்டர் வந்த உடனே அந்த பார்டருக்கு உள்ளே வந்து தள்ளிட்டோம்னா கரெக்டாக வந்து நின்றுக்கும். இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஒரே ஒரு லேயரை மட்டும் எடுத்துட்டு நம்ம மடித்த இதை வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நீட்டாக அழகாக மடித்த மாதிரி இருக்கும். பார்க்கவும் நீட்டாக இருக்கும். மடித்த துணியும் வந்து கலையவே கலையாது. இந்த மாதிரி நீட்டாக மடிச்சுட்டு நம்ம saree organiser back இருக்கு இல்லையா, அதில் கூட வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அப்படியே தான் வச்சுருக்கேன். பட் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி saree organiser பேக்கில் அந்த மாதிரி பேக் பண்ணிட்டு வச்சோன்னா அழகாக இருக்கும். Saree மட்டும் இல்லை, இந்த மாதிரி சுடிதாரோட டாப்ஸுமே வந்து இதே மாதிரி நம்ம மடிச்சுட்டு மேலே இருக்கிற லேயரில் டாப்பில் வந்து உள்ளே நுழைச்சி விட்டுட்டோம்னா கலையவே கலையாது. இதே போல தான் எல்லா சுடிதாரோட டாப்ஸு, சாரீஸ் இந்த மாதிரி வந்து ஒன்ஸ் கஷ்டப்பட்டு நீட்டாக மடித்து வச்சோன்னா அதுக்கப்புறம் துணி எப்பயுமே வந்து கலையவே கலையாது. இந்த மாதிரி ஒரு ரேக்கில் என்னோட சுடிதார் டாப்ஸு, அதுக்கு மேலே வந்து நார்மலான சாரீஸ், அதுக்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னொரு சைடு வந்து பட்டு சாரீஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த சாரீஸ்க்கு நடுவுலயே வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஹேங்கர் தான். இதில் வந்து டிஐஒய் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு சைடு கட் பண்ணி விட்டு நம்ம வளையெல்லாம் மாட்டி விட்டு மாட்டிக்கிற மாதிரி. அதே மாதிரி பீரோவோட டோர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹூக்ஸ் மாட்டி ஒரு ராட் மாதிரி கயிறு கட்டி அதில் இருக்கிற ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் வந்து மாட்டி வச்சிருந்தாங்க. இந்த ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து இப்போ வாங்கினது கிடையாது. எல்லாமே வந்து என்னோட என்கேஜ்மெண்ட்ல தட்டு வரிசையில் வச்சது தான். அதே மாதிரி தான் பேங்கிள்ஸுமே வந்து தட்டு வரிசையில் வச்சது, கல்யாணத்துக்காக வாங்கினது, ரிசப்ஷனுக்கு வாங்கினதுன்ட்டு எல்லா பேங்கிள்ஸுமே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இதனால் ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்னால் மட்டும் யூஸ் பண்ணக்கூடியது தான் இது. அதனால இங்கே வரும்போது நான் தேவைக்கு எடுத்துப்பேன். இந்த ஹேங்கரில் பார்த்தீங்கன்னா இப்படி லாக் ஓப்பன் பண்ணி விட்டு ஈஸியாகவே எடுத்துக்கலாம். என்னோட வீட்டில் இருக்கிற பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து நான் பேங்கிள் ஆர்கனைசர் யூஸ் பண்ணி தான் வந்து பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். பட் இத்தனை பேங்கிள்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பேங்கிள் ஆர்கனைசரில் வைக்கணும்னா கண்டிப்பாக ஆர்கனைசர்லேயே வந்து பத்தாது. இந்த மெத்தட் வந்து உண்மையிலே வந்து சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாலு ஹேங்கர் ஃபுல்லாகவே வந்து பேங்கிள்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி மேரேஜ், ரிசப்ஷன், அப்புறம் சீமந்த வளையல், இந்த மாதிரி எல்லா பேங்கிள்ஸுமே வந்து இப்படி போட்டு வச்சுருந்தாங்க. ஸ்டோன் வச்ச வளையல், கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல்னு இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கிறதுனால பார்த்து எடுக்கவும் வந்து க்ளீனாக ஆர்கனைஸ்டாக இருந்தது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்தந்த சாரியோட பிளவுசஸ் சாரிக்குள்ளேயே வச்சோன்னா மிஸ் ஆகாது, தொலையவும் தொலையாது, ஈஸியாக இருக்கும். என்னுடைய pattu saree collections அதோட aari work blouse டிசைன்ஸ் வந்து ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணியிருப்பேன். தேவைப்பட்ட அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ இல்லை பிடிச்சிருந்தாலோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க.